நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த இணைப்பு உள்ளவர்களுக்கு மின் கட்டணம் தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு போறோம் முழுவதும் மின் இணைப்புகளுக்கான விநியோகம் செய்வது முதல் மின் தொடர்பான அனைத்தையும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம் மின் வாரியம் உள்ளிட்ட நிறுவனங்கள் செய்து வருகின்றன தமிழ்நாட்டில் மின் நுகர்வோர் எண்ணிக்கை மூன்று புள்ளி மூன்று இரண்டு கோடியாக உள்ளது இவை அனைத்திற்கும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் இரண்டு மாதத்திற்கு ஒருமுறை மின்சார பயன்பாட்டிற்கு ஏற்ப மின் கட்டணத்தை வசூலித்து வருகிறது இந்த மின் மின் கட்டணத்தை மக்கள் வாரிய அலுவலகங்கள் மற்றும் ஆன்லைன் மூலமாகவும் செலுத்தி வருகின்றனர் மேலும் மின் வாரிய இணையதளம் ஜிபே போன்பே போன்ற ஆன்லைன் செயலிகள் மூலமாகவும் செலுத்தி வருகின்றனர் இந்நிலையில் மின் கட்டணம் செலுத்தும் முறையில் மின் வாரியம் சில மாற்றங்களை செய்துள்ளது அதன்படி மின்சார கட்டணம் செலுத்தும் பொழுது அலுவலக கவுண்டர்களில் இனி நான்காயிரத்திற்கும் மேல் இருக்கும் மின் கட்டண தொகையை செலுத்த முடியாது என்று அறிவித்துள்ளது நான்காயிரத்திற்கு மேல் மின் கட்டணம் செலுத்த வேண்டுமானால் காசோலை டிடி மூலம் மட்டுமே செலுத்த முடியும் என்றும் அறிவித்துள்ளது மேலும் யூபிஐ நெட் பேங்கிங் மூலமும் செலுத்தலாம் என்றும் அறிவித்துள்ளது முன்னதாக இரண்டு மாதத்தில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து யூனிட்டுக்கு மேல் மின்சாரம் பயன்படுத்துவோருக்கு பத்தாயிரத்திற்கும் மேல் மின் கட்டணம் வந்தது அவர்கள் மட்டுமே மின்சார கட்டணத்தை ஆன்லைன் மூலம் செலுத்தி வந்தனர் ஆனால் இனி எட்நூத்தி இருபது யூனிட்டுக்கு மேல் மின்சாரம் பயன்படுத்தும் அனைவரும் ஆன்லைன் அல்லது டிடி அல்லது காசுலை மூலம்தான் பணம் செலுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது டிஜிட்டல் கட்டண முறையை ஊக்குவிக்கவே மின்சார வாரியம் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளது மேலும் அடுத்த மாதங்களில் நேரடியாக பணம் செலுத்துவதை தவிர்க்க அறிவிப்புகள் வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது ஸோ வந்து பாத்தீங்கன்னா மின்சார கட்டணம் செலுத்தும் பொழுது குறிப்பிட்ட யூனிட்டுக்கு மேல் அதாவது எட்நூத்தி இருபது யூனிட்டுக்கு மேல வரக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆன்லைன் மூலமாகவோ அல்லது காசொலை டிடி இந்த மாதிரி முறையில தான் பணம் செலுத்தணும் சொல்லி சொல்லியிருக்காங்க நேரடியாக பணம் செலுத்த கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த வகையில் நான்காயிரம் ரூபாய்க்கு மேல உங்களுக்கு மின்சார கட்டணம் வந்துச்சுன்னா நீங்க ஆன்லைன் முறைய தேர்வு செய்யணும் அல்லது காசொலை டிடி இந்த மாதிரி முறையில தான் பே பண்ணணும்னு சொல்லி மின்சார வாரியம் சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களுக்கு ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து YOU தேங்க்யூ வாட்சிங்